வெந்தயக்கீரை பருப்பு கூட்டுக்கு 50 துவரம்பருப்பு எடுத்து கழுவி களைஞ்சிட்டு 2 விசில் வேக விட்டு எடுத்துக்கிறோம். புளி அரை நெல்லிக்காய் சைஸு ஊற போட்டுக்கிறோம். பருப்பு வெந்துருச்சு, அதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இது ரொம்ப நீர்க்க இருக்கக்கூடாது. கூட்டு கொஞ்சம் கொல கொல கொலன்னு இருக்கிறது நல்லா சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட. 1 டீஸ்பூன் எண்ணெயில் கடுகு உளுந்து தாளித்து வருது. 10 சிறு வெங்காயத்தை ரெண்டு ரெண்டாக அரிஞ்சு போட்டு வதக்கிக்கிறோம். சிறு வெங்காயம் தான் ரொம்ப அட்டகாசமான சுவையை தரும். ஒரு தக்காளி, பெரிய தக்காளி. உப்பு போடும்போது நல்லா தக்காளி கரைஞ்சி கொடுத்து வர்றதுக்கு ஒரு நிமிஷத்தில் கரைஞ்சி கொடுத்துருச்சு. இப்போ பாருங்கள், வெந்தயக்கீரை 3 3 இதழ்களை மட்டும் எடுத்துக்கிறோம். அது அரியக்கூடாது. அப்படியே முழுசாக போடும்போது தான் கசப்பு வராது. நல்லா ஒரு கைப்பிடி, அதாவது ஒரு கட்டு, இது சின்ன கட்டாக தான் இருக்கும். ஒரு கட்டு வெந்தயக்கீரை. வெயில் காலத்துக்கு இதை நீங்கள் ஒரு மருந்தாகவே எடுத்துக்கலாம். ருசி அட்டகாசமாக இருக்கும். ஒரு நிமிஷத்தில் வதங்கி வந்துருச்சு. சாம்பார் பொடி கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு கிளறிட்டு புளி தண்ணியை ஊற்றிக்கிறோம். பெரட்டி கொடுக்குறோம். கொஞ்சமாக அந்த பருப்பு வெந்தது இல்லையா, அந்த தண்ணியை மட்டும் போட்டு, இந்த கீரை ரொம்ப நார் சத்து உள்ளது. அதனால் நீங்கள் இது மாதிரி குக்கரில் ஸ்டீம் பண்ணுறது தான் கேஸ் நமக்கு சேவ் ஆகும், நல்ல செரிமானமும் ஆகும். 2 விசிலில் எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், கத கதன்னு அந்த கீரை வெந்து வந்துருச்சு. இப்போ பருப்பு தண்ணியை போட்டுக்கிறோம், உப்பு போடுறோம், நல்லா கலந்து கொடுக்குறோம். 2 நிமிஷம் மட்டும் கொதிக்க விட்டு பாத்திரத்தில் நெய் ஒரு ஸ்பூன் போட்டு இந்த கூட்டை நம்ம பாத்திரத்தில் கொட்டுறோம். பாருங்கள், இதனுடைய லிக்விடு இப்படி இருக்கணும். சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். தயிர் சாதத்துக்கு தொட்டுக்கவும் அருமையாக இருக்கும். சப்பாத்திக்கு ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஒரு முறை நீங்கள் இரவு சப்பாத்திக்கு கூட செய்து பார்க்கலாம். இல்லை காலையில் கூட நீங்கள் செய்யலாம் சப்பாத்திக்கு. வெயில் காலங்களில் நமக்கு இந்த வெந்தயக்கீரை நல்லா சுலபமாக கிடைக்கக்கூடியது. வெந்தயக்கீரையினுடைய கசப்பு தெரியாது, லைட்டான ஸ்வீட்டாக இருக்கும். அதோட உப்பு புளிப்பு காரத்தோட அருமையாக இருக்கும் கூட்டு.
நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.